தங்கம்,
பட்டோ.
Good morning.
Good morning.
என்ன பண்ணுறீங்க?
சொல்லு தங்கம்மா. ஆக்சுவலா சாரீஸ் தான் வந்து காமிக்க போறேன் தங்கம்.
என்னடா?
இதெல்லாம் வந்து என்னோட தப்புனால இதெல்லாம் இல்லாத சாரீஸ். ஆக்சுவலா இந்த சாரீ வந்து நம்ம கிட்ட நல்ல மூவிங்ல வந்து இருந்துச்சு பட்டோ. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சாரீஸ் எல்லாம் அடுக்கி வைக்கும் போது அந்த ரேக்ல வந்து அடுக்கி வைக்கும் போது இந்த சாரீஸ் எல்லாத்தையும் தூக்கி மேல வச்சுட்டு இருக்கேன்.
சரிடா.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ எல்லாம் வந்து அப்படியே மேல இருந்துச்சு.
ம்.
நிறைய பேர் இந்த கலர் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க.
ஆ.
பட் வந்து இந்த இந்த ஸ்டாக்கே இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். பட் இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சாரீ ரெண்டு சாரீ ஸ்டாக் வந்து இருக்கு.
ஆ.
ஆஹ் இந்த பீகாக் சாரீலாம் ஒரு சாரீ எடுத்து மேல வச்சிருக்கேன், மறந்துட்டேன். அதே மாதிரி இந்த எல்லோ கலர் சாரீலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க தங்க. இதையுமே வந்து ஆஹ் கவனிக்காம நான் வந்து இல்லைன்னு சொல்லிட்டேன். பட் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. இதுல எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க.
ஆ.
Thank you.
Thank you.